வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை வந்து நூறு சதவீதம் வெற்றி இருக்குது, மிஸ் ஆகாது. சரிங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி அறுபது அடுத்த ரிசல்ட்டு இன்றைக்கி வந்து. சரிங்களா? நம்ம வந்து பாருங்கள், A board, B board, C board பாருங்கள் என்ன நம்பர் கொடுத்துருக்கோம்னு. ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டு ஆறு, சி போர்டு ஒம்பது. அப்படியே மாறி வந்துருச்சு பாருங்கள். சரிங்களா? ஜீரோ அறுபத்தி ஒம்பது கொடுத்தோம், வந்த ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி அறுபது வந்துருச்சு. சரிங்களா? அப்படியே நமக்கு மேலேருந்து கொடுத்துருக்கோம், கீழேருந்து மேலே இருந்தால் ஃபுல் வின்னிங் இன்றைக்கி நம்ம சேனலில் வின்னிங் வாங்கியிருக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி மிஸ் ஆகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இல்லாட்டி வெற்றி வாங்கியிருக்கலாம். ரொம்ப ரொம்ப மிஸ் இன்றைக்கி. சரிங்களா? இருபத்தி ஏழாம் தேதி பத்தாவது மாதம் பிடி இருபத்தி ஆறாவது குழுக்கள். சரிங்களா? இருபத்தி ஏழாம் தேதி பத்தாவது மாதம் பிடி இருபத்தி ஆறாவது குழுக்கள் திங்கக்கிழமை நடைபெற போது. அதுக்குள்ளே கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்குறோம். சரிங்களா? திங்கக்கிழமை நடைபெற ட்ரா உள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். நூறு சதவீதம் வெற்றி இருக்குது, மிஸ் ஆகுது. சரிங்களா? சொல்லிட்டேன். நாலு போர்டு விளையாடுங்க பாருங்கள். நாலு போர்டு விளையாடுங்க பாருங்கள். ரெண்டாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் எடுத்திருக்கோம். ரெண்டு நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் கேமில் இறங்கும். நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது சதவீதம் சொல்கிறேன். ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் கண்டிப்பாக கேமில் இறங்கும். அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்சஸ்னால் எடுத்துக்காங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக எடுத்துக்காங்க. சரிங்களா? நம்ம சேனலில் வந்து ஓரளவுக்கு வெற்றி இருக்குது, மிஸ் ஆகாது. சரிங்களா? எல்லாருக்குமே நம்ம சேனலை பற்றி தெரியும். சரிங்களா? சொல்லிட்டேன்.
ஏ போர்டில் பாருங்கள், ஒன்றாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் எடுத்திருக்கோம். பி போர்டில் பாருங்கள், ஏழாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பர் எடுத்திருக்கோம். சி போர்டு பாருங்கள், அஞ்சாம் நம்பரையும் ஆறாம் நம்பர் எடுத்திருக்கோம். சரிங்களா? போர்டு மாறி வந்தாலும் வரலாம், இல்லாட்டி அதே போர்டுக்கே வந்தாலும் வரலாம். நேற்று கொடுத்தது பாருங்கள், அப்படியே நமக்கு மாறிடுச்சு. சரிங்களா? நம்பரை எடுத்து வின்னிங் வாங்க முடியல. சரிங்களா? நம்பரை எடுத்து வின்னிங் வாங்க முடியல. ஆனால் நம்பர்லாம் எடுத்துட்டோம், ஆனால் இருந்தாலும் மாறி வந்துருச்சு. இல்லாட்டி நம்ம மேலேருந்து கொடுத்தோம், கீழேருந்து போயிருந்தால் ஃபுல் வின்னிங் நீங்கள் எடுத்துருக்கலாம். சரிங்களா? மிஸ் ஆயிடுச்சு இன்றைக்கி. சரிங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு ரெண்டு எ எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு எட்நூற்றி முப்பது. சரிங்களா? மூணு நம்பர் விளையாடுங்களுக்கு ஒரு நாலு செட்டு எடுத்திருக்கோம். நாளைக்கு மூணு ஜீரோ வந்தாலும் வரலாம், வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? மூணு ஜீரோ வந்தாலும் வரலாம், வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்காங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக எடுத்துக்காங்க. சரிங்களா? நூறு சதவீதம் சொல்கிறேன், வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது. சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்காங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். ரெண்டே செட்டுத்தை நம்ம எடுத்துருக்கோம். சரிங்களா? கூட அடுக்களை பதிமூணு இருபத்தி அஞ்சு எழுபத்தி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது. சரிங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க, ரெண்டே செட்டுத்தை நம்ம வந்து எடுத்துருக்குறோம். உங்கள் கணக்கில் எது மேட்சாக தான் அதை எடுத்துக்காங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா? அங்கே இருக்க முன்னாடி இதில் போ பாதை இருந்தால் பாருங்க, போக முடியாது. நீங்கள் என்ன கேட்டு இருக்கு, இல்லாட்டி அங்கிட்டு போகணும். ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள்.
ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். நாலே செட்டுத்தான் எடுத்திருக்கோம் நம்ம வந்து, சரிங்களா? இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு எழுபது எழுபத்தி ஏழு, சரிங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு நாலே செட்டு தான் எடுத்திருக்கோம். எது உங்கள் கணக்கில் மேட்சானா பாருங்கள். மேட்சாச்சுன்னா எடுத்துக்காங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். இந்த நாலு செட்டில் கண்டிப்பாக ஒரு செட்டு கேமில் வர்ற மாதிரி கணக்கில் வருது. என் கணக்கில் வருது. நாலு செட்டில் ஒரு செட்டு வர்ற மாதிரி கணக்கில் வருது வருது ஏன் என் கணக்கில் வருது. நாளைக்கு நாலு செட்டில் ஏதாச்சும் ஒரு செட்டு கண்டிப்பாக கேமில் வரும் வாய்ப்பு இருக்குது. என் கணக்கு என் கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் மேட்சாக தான் பாருங்கள், சரிங்களா? மேட்சாச்சுன்னா எடுத்துக்காங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக எடுத்துக்காங்க, சரிங்களா? சொல்லிட்டேன். பாக்ஸில் வருங்க, ரெண்டே செட்டுத்தையும் நம்ம வந்து எடுத்துருக்கோம், சரிங்களா? நூற்றி இருபத்தி ரெண்டு பாக்ஸ், நூற்றி நாற்பத்தி எட்டு பாக்ஸ், சரிங்களா? ரெண்டே செட்டு தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் எது மேட்சாதெல்லாம் பாருங்கள். மேட்சாச்சுன்னா எடுத்துக்காங்க, இல்லாட்டி கெஸ்ஸிங்காக எடுத்துக்காங்க, சரிங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, இல்லை ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க, சரிங்களா? நூறு சதவீதம் வெற்றி இருக்கும், சரிங்களா? சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு வெற்றி எடுக்கலாம், சரிங்களா? நம்ம சேனலை வந்து இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.